வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளவங்க எல்லாருக்கும் காலை வணக்கங்க. இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ரெண்டு நாளைக்கு முன்னாடியே எடுத்தது. நேற்று நம்ம டாபின் குட்டி நம்மளை விட்டு போயிட்டான்னு சொல்லிட்டு மனசு சரியில்லைன்னு சொல்லிட்டு நான் வந்து நேற்று அப்லோட் பண்ணலை. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இந்த டிசைன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். முதல்ல ஃபஸ்ட்டு நல்லா லென்த்தாக நீளமாக இருக்க மாதிரி பீஸ் எடுத்துக்கோங்க. நீளமாக இல்லைன்னா நம்ம நீளம் எந்த அளவுக்கு இருக்கோ அதை கட் பண்ணி கட் பண்ணி கூட ஜாயிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னாக்கா சுருக்கு சுருக்கமாக கொடுக்கும்போது மடிப்பு வச்சு கொடுக்கணும் இல்லைங்களா, அப்போ வந்து பீஸ் பத்தாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச் அளவு நம்ம பீஸ் கட் பண்ணிக்கணும் நல்லா லென்த்தாக. இதோ பாருங்கள், நான் வந்து மடித்து போட்டு கட் பண்ணுறேன். ஒரு ரெண்டு இன்ச் அளவு இருந்தால் போதும், நல்லாயிருக்கும். அதுக்கு மேலே அதிகமாக போச்சுன்னா கொஞ்சம் பெரிய சைஸாக தெரியும். முதல்ல இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணிக்கிட்டு பீஸ் கம்மியாக இருந்தால் லென்த்து கம்மியாக இருந்தால் ஜாயிண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா அதுவே போதுன்னா இந்த மாதிரி மடித்து இந்த சைடில் ஓரமாக ஒரு தையல் போட்டுக்கோங்க. நான் போடுறேன் பாருங்கள், இந்த மாதிரியே போட்டுக்கோங்க. நல்லா ஸ்ட்ரெயிட்டாக வர மாதிரி சமமாக வர மாதிரி பார்த்து போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு இன்ச் அளவு இருந்தால் போதும் இந்த அகலம். பாருங்க, நான் போட்டுட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நாட்டு திருப்போம் இல்லைங்களா, ஒரு மாதிரி நாட்டு எங்கிட்ட பார்த்தீங்கன்னா கம்பி இல்லை, நாட்டு திருப்புற இது இல்லை, ஊசி இல்லை. அதனால் வந்து நான் இந்த மாதிரி குச்சி வச்சு தான் திருப்புவேன். இந்த மாதிரி நாட்டு திருப்புற மாதிரி நம்ம குச்சியை வந்து இந்த மாதிரி அந்த முன் நுனியில் வச்சு அப் திருப்பிக்கோங்க. இந்த பாருங்க, நான் திருப்பி எடுக்கிறேன். இந்த மாதிரி திருப்பி எடுத்துட்டு இந்த உள்ளே இருக்கிற அந்த குச்சி எடுத்து போட்டுட்டு இதை நல்லா சுருக்கு இல்லாமல் நல்லா சரி பண்ணிக்கோங்க சமமாக. இந்த மாதிரி நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக ஒரு மாதிரி சு சுருக்கு சுருக்கமாக மடித்து வச்சு தான் இந்த டிசைன் பண்ண போகிறோம். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருப்போம் பாருங்கள் பேக் சைடு. இது வந்து இந்த பேக் சைடில் நம்ம இதை வச்சு அட்டாச் பண்ணணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் சைடில் இந்த ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா நமக்கு அந்த டிசைன் வந்து வரணுன்றதுனால அந்த ரைட் ஹேண்ட் சைடு பீஸ் மட்டும் நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம கட் பண்ணி அந்த திருப்பி வச்சுருக்க பீஸை வந்து மடிப்பு மடிப்பாக கொடுத்து இதில் ஜாயின் பண்ணிட்டு வர போகிறோம். இதை பாருங்கள், நான் பண்ணிட்டு வரேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக அதை மடித்து பண்ணுறேன் பாருங்கள். புரியுதா பாருங்கள், வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். நல்லா தெளிவாக தான் போடுறேன். இன்னமும் புரியலைனாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக இன்னும் புரிகிற மாதிரி இன்னும் கொஞ்சம் தெளிவாக எடுத்து போடுறேன். இதை வைக்கிறேன் பாருங்கள், நல்லா மடிப்பு மடிப்பாக நம்ம ஓரளவுக்கு நல்லா அழகாக வச்சுட்டு வரணும்.
கொஞ்சம் பொறுமையாக நிதானமாகவே செய்யுங்க. அப்போ தான் வந்து டிசைன் நல்லா வந்து நல்லா அழகாக வரும். ஒரு மாதிரி ஃபினிஷிங் எல்லாம் நல்லாயிருக்கும். நம்ம வந்து வேகமாக செஞ்சோம்னா ஃபினிஷிங் வந்து அவ்வளோவா நல்லா இருக்காது. இதை வச்சுட்டு வரேன் பாருங்கள். சுற்றி நெக்கு பேக் சைடு ஃபுல்லாக வச்சு ஃப்ரண்ட்லேயும் வந்து முடியணும். இதை முடிச்சுட்டு நான் வந்து அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா லேஸ் வச்சுருக்கேன். இந்த ஓரத்தில் லேஸ் கொடுத்தோம்னா கொஞ்சம் அழகாக இருக்குன்றதுக்கோசரம் லேஸ் கொடுத்துருக்கேன். இந்த பாருங்கள், நான் வச்சு முடிச்சிட்டேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஏற்கனவே மணி கட்டணும் இல்லைங்களா, அந்த மாதிரி இந்த மடிப்பு மடிப்பாக கொடுத்து இந்த மணியை வச்சு கட்டணும், அவ்வளோதான். நான் வந்து ஏற்கனவே இந்த மணி கட்டுறது எப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க போயிட்டு பார்த்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக புரியும். பாருங்க, இப்படி மடித்து வச்சு அந்த மணியை வச்சு நம்ம நூலை வந்து கொக்கி கட்டுற மாதிரி நாலாக கோர்த்து இதை கட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி மணியை வச்சு கட்டிக்கணும். ஃபுல்லாக இந்த நம்ம ஃபுல்லாக நெக்கு ஃபுல்லாகவே நான் சுற்றி இந்த மணியை வச்சு கட்டிட்டேன். இது பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு. இது வந்து சின்ன சின்னதாக பூ மாதிரி இருக்குன்றதுனால நிறைய பேர் இந்த டிசைனே கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் இந்த டிசைனே வச்சுருக்கேன் நான். அடுத்தடுத்து வீடியோவில் பார்த்தீங்கன்னா இன்னும் வெவ்வேறு டிசைன் எல்லாம் உங்களுக்கு எப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லி கொடுக்குற மாதிரி வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். இனிமேல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய சேனலில் நான் பண்ணுற டிசைன் ப்ளவுஸு அப்புறம் ஸ்டிச்சிங் எல்லாம் ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக இதுதான் வீடியோவாக வரும் நிறைய. நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு அதே மாதிரி என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் வீடியோ கிளாஸ் வர்றதுனால உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வச்சு கட்டுறேன் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா அழகாக கட்டிக்கோங்க. நல்லா டைட்டாக இழுத்து விட்டு கட்டிக்கோங்க. பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நம்ம ஃபுல்லாக ரவுண்டு ஃபுல்லாக மணி வச்சு கட்டிட்டோம்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த பாருங்கள், நான் இப்போ கட்டி முடிச்சிட்டேன். கண்டிப்பாக இந்த டிசைன் எப்படி பண்ணுறதுன்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிரு புரியலைன்னா எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தெளிவாக இன்னொரு டைம் போடுறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க மறக்காமல். இது வரைக்கும் என்னுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து உண்மையான உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றிங்க.